அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் இன்றைக்கி டிசம்பர் பத்தொன்பதாம் தேதிக்கான நடப்பு நிகழ்வு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்தியா ஓமன் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் கையொப்பம். இதில் முக்கியமானது என்னென்னா, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுற ஒரு குறிப்பிட்ட பொருளுக்கு தொண்ணூற்றி எட்டு சதவீத வரியை வந்து விலக்களிச்சிருக்காங்க ஓமன். அதை தான் சொல்லியிருக்காங்க. ஜவுளி, வேளாண் தோல் பொருள் உட்பட இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுற தொண்ணூற்றி எட்டு சதவீத பொருளுக்கு வந்து ஓமன் முழு வரி விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. அதே போல் ஓமனிலிருந்து இறக்குமதியாகிற பேரிச்சம்பழம், மார்பிள், பெட்ரோலிய பொருட்கள் உட்பட எழுபத்தி ஏழு புள்ளி எழுபத்தி ஒம்பது சதவீத பொருட்களுக்கு வந்து இந்தியாவும் வந்து வரி தளர்வு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்தியாவிலேருந்து ஏற்றுமதி செஞ்சு ஓமனுக்கு போகிற பொருளுக்கு தொண்ணூத்தெட்டு சதவீதம் வந்து அந்த நாடு கொடுத்துருக்காங்க. அதே போல் அங்கேருந்து இங்கே வந்து இறக்குமதி செய்யப்படுற பொருளுக்கு இந்தியா வந்து எழுபத்தி ஏழு புள்ளி எழுபத்தி ஒம்பது சதவீதம் வந்து வரி விலக்கு கொடுத்துருக்காங்க. ஓமனிலிருந்து பெட்ரோலிய பொருட்கள் மற்றும் யூரியாவை இந்தியா அதிகம் இறக்குமதி செய்கிறது. அதாவது கிட்டத்தட்ட எழுபது சதவீதத்துக்கு மேலே. பிற ரசாயனங்கள், இரும்பு உருக்கு, அலுமினியம் போன்றவையும் வந்து இறக்குமதியாகின்றன. அதே நேரம் இந்தியாவிலிருந்து கனிம எரிபொருட்கள், ரசாயனங்கள், மதிப்புமிக்க உலோகங்கள், தானியங்கள், கப்பல்கள், படகுகள், மிதவை கட்டமைப்பு, மின்சார இயந்திரம், கொதிகலன், தேயிலை, காஃபி, மசாலா பொருள் இதெல்லாம் வந்து ஏற்றுமதி செய்யப்படுது. ஸோ அங்கேருந்து இறக்குமதி செய்யப்படுறது பார்த்துக்கணும், இங்கேருந்து ஏற்றுமதி செய்யப்படுறதும் ஜஸ்ட்டு பார்த்துக்கணும், சரிங்களா? இந்த வரி விலக்கு பர்சன்டேஜ் பார்த்துக்கோங்க. அதே போல் சமீபத்திய செய்தியில் வந்து இந்த வே ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை பற்றி நிறையா வந்து சர்ச்சை போயிட்டுருக்கு. ஸோ இதில் என்னென்னா, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின்படி முன்னாடி நூறு சதவீதம் வந்து மத்திய அரசு தான் வந்து அதுக்கான தொகையை கொடுத்துச்சு. ஆனால் இப்போ இப்போ சட்டத்திருத்தம் கொண்டு வந்திருக்காங்கல்ல, அதன்படி அறுபது சதவீதம் வந்து மத்திய அரசும் நாற்பது சதவீதம் மாநில அரசும் நிதி கொடுப்பாங்க. அதே வடகிழக்கு மாநிலம் அப்படின்னா தொண்ணூறு சதவீதம் மத்திய அரசும் பத்து சதவீதம் வந்து மாநில அரசும் நிதி கொடுப்பாங்க. இதுக்கு முன்னாடி திட்ட நிதியில் வந்து அறுபது சதவீத தொழிலாளருக்கான ஊதியத்துக்கும் எஞ்சிய நாற்பது சதவீதம் வந்து உபகரணங்கள் மற்றும் பொருட்கள் வாங்குவதற்கும் செலவழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எப்போது மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் மொத்தம் நூறு சதவீதம் மத்திய அரசு கொடுப்பாங்க. அதில் அறுபது சதவீதம் பார்த்திங்கன்னா எம்ப்ளாயீஸ்க்கு வந்து சேலரிக்காகவும் மீதி நாற்பது சதவீதம் வந்து உபகரணம் வாங்குறதுக்காகவும் செலவழிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் பொருட்கள் வாங்குவதற்கு இருபத்தி ஆறு சதவீத நிதி மட்டுமே வந்து செலவழிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ முக்கியமாக கவனிக்க வேண்டியது எத்தனை சதவீதம் வந்து பொருட்கள் வாங்குறதுக்கு வந்து நிதி ஒதுக்கி இருக்காங்கன்னா நாற்பது சதவீதம் தான். அடுத்ததாக வரைவு வாக்காளர் பட்டியல் இன்று வெளியீடு. தமிழகத்தினுடைய தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. என்னென்னா, இந்த எஸ்ஐஆர் பணி வந்து முடிவடைஞ்சு டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட்டிருக்காங்க. இந்த பட்டியலில் வந்து பெயர் இடம்பெறாதவர்கள் வந்து தங்களுடைய ஆட்சேபங்களை தெரிவித்து புதிதாக இணைச்சு கொள்ளலாம். தமிழகம், புதுச்சேரி உட்பட பன்னிரெண்டு மாநிலத்தில் வந்து இந்த எஸ்ஐஆர் பணி வந்து துவங்கியிருந்தாங்க. தமிழகத்தில் மொத்தமுள்ள ஆறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சத்தி பதினான்காயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஏழு வாக்காளர்களில் ஆறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு கணக்கீட்டுப்படி வந்து அந்த படிவம் வந்து விநியோகம் செஞ்சுருக்காங்க, எஸ்ஐஆர் படிவம். இதில் ஆறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்து இரநூத்தி இருபத்தி ஒரு கணக்கீட்டு படிவங்கள் திருத்தப் பெறப்பட்டு பதிவேற்றம் செய்யப்பட்டன. இதில் உயிரிழந்தவர்கள் முகமறி மாறியவர்கள், அடுத்து வந்து கண்டுபிடிக்க முடியாதவர்கள், இரட்டை பதிவு வாக்காளர்கள் ஆகியோரின் உண்மைத்தன்மை மீண்டும் வந்து ஆய்வு செய்து நீட்டிக்கப்பட்ட காலத்தில் வந்து பட்டியலில் இணைக்கப்பட்டது அப்படின்னு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இதில் முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, சரியான முகவரியில் இருந்தவர்களை தவிர உயிரிழந்தவர்கள், முகவரி மாறியவர்கள், கண்டுபிடிக்க முடியாதவர்கள், இரட்டை பதிவு வாக்காளர்களின் பெயர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்கும். ஸோ யார் யார் பேரில் நீக்கப்பட்டிருக்குன்னா இவங்களோட பேர் தான் நீக்கப்பட்டிருக்கு. நீக்கப்பட்டதற்கு காரணமும் இதில் இடம்பெற்றிருக்கும். இந்த ஆட்சேபனைகள் இருந்தால் சம்பந்தப்பட்டவர் வந்து ஜனவரி பதினெட்டாம் தேதி வந்து தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜனவரி பதினெட்டாம் தேதிக்குள்ளே. இடம் மாறியவர்கள் படிவம் எட்டு, அடுத்தது புதிதாக சேர்பவர்கள் படிவம் ஆறை பூர்த்தி செய்து ஆவணங்களுடன் வழங்கி வாக்காளர் பட்டியலில் ஜனவரி பதினெட்டாம் தேதி வரை இணைத்துக் கொள்ளலாம். இறுதி வாக்காளர் பட்டியல் பிப்ரவரி பதினேழாம் தேதி வந்து வெளியிடப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன ரீசனுக்காக நாங்கள் வந்து அவங்கள வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் வந்து எதுவும் மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து படிவம் எட்டு வந்து அந்த முகவரி மாறி இருப்பாங்க, இல்லை இடம் விட்டு இடம் போயிருப்பாங்கல்ல, அவங்க வந்து படிவம் எட்டு கொடுத்து வந்து நாங்கள் இந்த மாதிரி அங்கே இருந்தோம், இப்போ அங்கே வந்து எங்கள் பேர் கிடையாது, நாங்கள் ஸோ இங்கே வந்து நாங்கள் வந்துட்டோம், எங்கள் பேர் வந்து சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னால் அப்படின்னா படிவம் எட்டு கொடுத்தனா சேர்த்துப்பாங்க. அதே போல் படிவம் ஆறு வந்து பார்த்திங்கன்னா புதிதாக சார் எனக்கு இதுக்கு முன்னாடி நான் ஓட் போடல, இப்போ தான் ஓட் போட போகிறேன் அப்படின்னு இருப்பாங்கல்ல, அவங்க வந்து படிவம் ஆறு கொடுத்து சேர்த்துக்கலாம். அடுத்து அமெரிக்க வரியால் பாதிப்புகள் விரைந்து தீர்வு காண வேண்டும். என்னென்னா இந்தியாவுடைய ஜவுளி மற்றும் ஆடைத்துறை ஏற்றுமதியினுடைய அடித்தளமாக தமிழ்நாடு விளங்குது. அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சுதான். இந்தியாவுடைய நூல் கிண்ணம் வந்து தமிழ்நாடு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டின் ஜவுளி ஏற்றுமதியில் இருபத்தெட்டு சதவீத அளவுக்கு வந்து தமிழ்நாடு பங்கு வகிக்குது. நாட்டினுடைய ஜவுளி ஏற்றுமதியில் தமிழ்நாட்டினுடைய பங்கு சதவீதமாக இருபத்தெட்டு சதவீதம். சுமார் எழுபத்தஞ்சு லட்சம் தொழிலாளர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு அளிக்கிறது. அதே போல் இந்தியா தோல் பொருட்கள் மற்றும் காலணி ஏற்றுமதியில் நாற்பது சதவீதம் அளவுக்கு முக்கிய பங்காற்றி பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு தருகிறது தமிழ்நாடு. ஸோ ஜவுளியில் வந்து இருபத்தெட்டு சதவீதம், அதே போல் தோல் பொருள் மற்றும் காலணி ஏற்றுமதியில் வந்து நாற்பது சதவீதம் வந்து தமிழ்நாடு முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்தியாவுடைய பின்னலாடை தலைநகரம் எதுன்னு சொல்லுவாங்கன்னா திருப்பூரை சொல்லுவோம். ஸோ அமெரிக்காவுடைய வரி விதிப்பால் வந்து தமிழ்நாட்டில் இந்த தட்டுப்பாடு நிலவுது, ஸோ அதை வந்து தீர்வு காணணும், நீங்கள் அமெரிக்கா கூட பேச்சுவார்த்தை நடத்தி அப்படின்னு முதல்வர் சொல்லியிருக்காரு. இதனால் லட்சக்கணக்கான பாதிப்பு வந்து நிதி இழப்பு ஏற்படுது அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. அடுத்தா இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் வந்து இந்த மருத்துவத்துறையில் வந்து சேர்றதுக்கு கொடுத்துருக்காங்க தமிழ்நாடு அரசு. தேசிய மருத்துவ கவுன்சிலால் நிர்ணயிக்கப்பட்ட ஏழு புள்ளி ஐந்து சதவீத ஒதுக்கீட்டின்படி தமிழ்நாட்டில் உள்ள அங்கீகாரம் பெற்ற மருத்துவக் கல்லூரிகளில் மருத்துவ உள்ளுறை பயிற்சி இடங்களை ஒதுக்கும் பொறுப்பு மருத்துவ கல்வி இயக்குநரகத்திடம் உள்ளது. அப்போது இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் படி இந்த உள் உரை பயிற்சி இடத்தை வந்து ஒதுக்குற பொறுப்பு யாருக்கிட்ட இருக்குன்னா மருத்துவ கல்வி இயக்குநரகத்திடம் இருக்குது, தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தா கடல்சார் உயரடுக்கு பாதுகாப்பு படை அமைச்சர் வந்து தொடங்கியிருக்காரு. கடல் வளத்தை பாதுகாக்கவும் கண்காணிக்கவும் கடல்சார் உயரடுக்கு பாதுகாப்பு படையை வனத்துறை மற்றும் கதர்துறை அமைச்சர் ஆர் எஸ் ராஜ கண்ணப்பன் வந்து தொடங்கி வச்சிருக்காரு. சென்னை கடற்கரை பகுதிகளில் பாதுகாக்கும் வகையில் தொண்ணூற்றி ஆறு லட்சத்தில் கடல்சார் உயரடுக்கு பாதுகாப்பு படை வந்து தொடங்கப்படும் என சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் வந்து அறிவிக்கப்பட்டது. அதன்படி இப்போ வந்து அந்த படையை தொடங்கியிருக்காங்க.
கடல்சார் உயரடுக்கு பாதுகாப்பு படையை திருவொற்றியூர் மீன்பிடி துறைமுகத்தில் வந்து தொடங்கி வச்சிருக்காரு அமைச்சர் ராஜ கண்ணப்பன். இந்த பாதுகாப்பு படையினருக்கு அதிநவீன படகுகள் வழங்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு படகிலும் வனச்சரக அலுவலர் தலைமையில் வனவர், வன பாதுகாவலர், கடல்சார் காவலர்கள், படகு ஓட்டுநர்கள் என மொத்தம் பன்னிரெண்டு பணியாளர்கள் வந்து இருப்பாங்க. ஸோ இந்த ஒவ்வொரு படகுலையும் எத்தனை பேர் இருப்பாங்கன்னா பன்னிரெண்டு பணியாளர்கள் இருப்பாங்க. இவர்களுக்கு நவீன ரோந்து படகு, ஆழ்கடல் கண்காணிப்புக்கான நீர்மூழ்கி ட்ரோன்கள் மற்றும் களப்பணிகளை பதிவு செய்யும் உடலில் அணியக்கூடிய புகைப்பட கருவிகள் வந்து வழங்கப்பட்டிருக்கு. மேலும் அதிநவீன தகவல் தொடர்பு சாதனங்கள், பாதுகாப்பு உபகரணங்கள், களப்பணிகளுக்கு தேவையான உபகரணங்கள் வந்து வழங்கப்பட்டிருக்கு. கடல்சார் காவல் பணியாளர்கள் கடல் சூழலை பாரம்பரியமாக அறிந்த மீனவ சமுதாயத்திலிருந்து தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இவங்க வந்து அந்த பணியாளர்கள் வந்து எதிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டா மீனவ சமுதாயத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. குறிப்பாக அழிவின் விளிம்பில் உள்ள ஆலிவ் ரிட்லி கடல் ஆமை, அடுத்து டால்ஃபின்கள் மற்றும் கடற்பசு போன்ற கடல்வாழ் உயிரினங்கள் பாதுகாப்பதிலும் வன உயிரின பாதுகாப்பு சட்ட விதிகள் அமல்படுத்தப்படுவதிலும் முக்கிய கவனம் செலுத்துவார்கள் அப்படின்னு இந்த படையை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது கடல்சார் உயரடுக்கு பாதுகாப்பு படை வந்து தொடங்கியிருக்காங்க. இதில் பன்னிரெண்டு பேர் இருப்பாங்க. தொண்ணூற்றி ஆறு லட்சத்தில் வந்து அமைச்சிருக்காங்க. மீனவ சமுதாயத்திலிருந்து தான் முக்கியமான பணியாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இது எங்கே தொடங்கியிருக்காங்கன்னா திருவொற்றியூரில் மீன்பிடி துறைமுகத்தில் தான் தொடங்கியிருக்காரு. இது முக்கிய நோக்கம் என்னென்னா அழிவில் விளிம்பிருக்க ஆலிவ் ரிட்லி கடலாமை, டால்ஃபின், கடற்பசு இதெல்லாம் வந்து பாதுகாக்கிறது தான். அடுத்தா இலங்கையில் தமிழர்களுக்கு கூட்டாட்சி அதிகாரம் மத்திய அரசிடம் வலியுறுத்திய முதல்வர் கோரிக்கை என்னென்னா இலங்கையில் வந்து கூட்டாட்சி அதிகாரத்தை வந்து செயல்படுத்தலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இலங்கை தமிழர்களுக்கு அதிகாரம் அளிக்காமல் ஒற்றையாட்சி முறையை வலியுறுத்திய நாடாளுமன்றத்தில் சட்டம் கொண்டு வர அந்நாட்டு அரசு முயன்று வருகிறது. இந்திய சாரி இந்த சட்டம் ஆயிரத்தி எண்பத்தி ஏழில் மேற்கொள்ளப்பட்ட இலங்கை இந்தியா கூட்டு ஒப்பந்தத்தில் குறிப்பிட்ட பதிமூணாவது சட்ட திருத்தத்தை விட மோசமானதாகும். தற்போது மாகாண முதல்வர்களும் அமைச்சர்களும் எந்த விதி அதிகாரமும் வந்து வழங்கப்படவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழர்களை வந்து அவங்க வந்து இடம் கொடுக்கணும், ஆனால் அவங்களுக்கு வந்து இடம் கொடுக்காம இலங்கையை சார்ந்தவங்களை மட்டுமே வந்து ஆட்சி நடத்துகிறாங்க அப்படின்னு தான் இதனுடைய ஒரு முக்கியமான செய்தி. ஸோ அந்த சட்ட திருத்தத்தை பார்த்துங்க, ஆயிரத்தி எண்பத்தி ஏழில் மேற்கொள்ளப்பட்ட பதிமூணாவது சட்ட திருத்தம். அடுத்து கேரளாவில் வந்து உள்ளாட்சி தேர்தல் முடிவு, அதில் முக்கியமானதை மட்டும் பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் பிரதமர் நரசிம்மராவ் தலைமையில் அமைந்த அன்றைய காங்கிரஸ் அரசு ராஜீவ்காந்தியால் அறிமுகப்படுத்திய பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தை நடைமுறைப்படுத்தியது. ஸோ யார் பிரதமராக இருந்து கொண்டு வரப்பட்டது, யார் ஆட்சி காலத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்டதுன்னா ராஜீவ்காந்தி காலகட்டத்தில் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. நரசிம்மராவ் தலைமையில் அமைந்த காங்கிரஸ் வந்து அதை நடைமுறைப்படுத்தியது. அதாவது அது முதல் தொடர்ந்து ஐந்தாண்டு இடைவெளி ஊராட்சி நகராட்சி தேர்தல்கள் முறையாகவும் தடைபடாமலும் நடத்தப்படுகின்றன. அது முதல் ஊராட்சி நகராட்சி தேர்தல் முடிவுகள் பொறுத்து சட்டப்பேரவை தேர்தல் முடிவு வந்து அமைவது தொடர்கிறது. ஸோ உள்ளாட்சி எலெக்ஷனை வந்து கண்டினியூஸாக நகர சட்டப்பேரவை தேர்தலும் வந்து நடக்குது. அடுத்த திருக்குறள், நாள்தோறும் நாடுக மன்னன் வினை செய்வான் கோடாமை கோடாது உலகு. தொழில் செய்கின்றவன் கோணாதிருக்கும் வரையில் உலகம் கெடாது. ஆகையால் மன்னன் நாள்தோறும் அவனுடைய நிலைமையை ஆராய வேண்டும். அதிகாரம் தெரிந்து வினையாடல்.
புதிய ஊரக வேலை திட்டத்தால் தமிழகத்துக்கு கடும் நிதிச்சுமை. ஏன் அப்படின்னா அறுபது சதவீதம் அவங்க கொடுத்துருவாங்க, மீதி நாற்பது சதவீதம் வந்து நம்ம கொடுக்கணும்ல. ஸோ அதுக்காக வந்து முதல்வர் தெரிவிச்சிருக்காரு. தமிழ்நாட்டில் மகாத்மா காந்தி ஊரக வேலை திட்டம் கடந்த ரெண்டாயிரத்தி ஆறு முதல் செயல்படுத்தப்பட்டு ஆண்டுக்கு சராசரியாக முப்பது கோடி மனித வேலை நாள் வேலைவாய்ப்பு உருவாக்கி சுமார் பன்னிரெண்டாயிரம் கோடி ஊதியமாக வந்து வழங்கப்பட்டது அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. ஸோ இப்போ நீங்கள் வந்து எங்களுக்கு நாற்பது சதவீதம் வந்து நாங்கள் நிதி கொடுக்குன்றதால எங்களுக்கு கடும் நிதிச்சுமை வந்து ஏற்படுது, அதுக்கான நிதியை நீங்கள் வந்து ஒதுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி தமிழக முதல்வர் வந்து குற்றச்சாட்டு தெரிவிச்சிருக்காரு. ஸோ இதில் வந்து எவ்வளோ கோடி வேலை நாள்னா முப்பது கோடி மனித வேலை நாள், பன்னிரெண்டாயிரம் கோடி வந்து ஊதியம் கொடுக்குறாங்க. அடுத்து இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் பெரிய முடிவுகள் விரைவாக எடுக்கிறது இந்தியா. முன்னாடியே பார்த்தது தான், இருந்தாலும் பார்ப்போம். இப்போ இதுக்கு முன்னாடி இருக்கும் பார்த்தீங்கன்னா எத்தியோப்பியாவுடைய உயரிய விருதை சேர்த்து இருபத்தெட்டு விருது வாங்கியிருப்பார். இப்போ ஓமனுடைய உயரிய விருது கொடுத்துருக்காங்க. இதோட அவருக்கு வந்து இருபத்தி ஒன்பதாவது விருது வந்து வழங்கப்படுது. என்னென்னா ஓமனுடைய ஓமனுடைய உயரிய விருதான ஆர்டர் ஆஃப் ஓமன் விருது வந்து வியாழக்கிழமை வந்து பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டது. இருதரப்பு நல்லுறவு வலுப்படுத்த ஆற்றி வரும் பங்களிப்பு மற்றும் தொலைநோக்கு தலைமை கௌரவிக்கும் வகையில் இந்த விருதை சுல்தான் ஹைதம் பின் தாரிக் வந்து வழங்கியிருக்கார். அவருக்கு கிடைக்கப்பெற்ற இருபத்தி ஒன்பதாவது சர்வதேச விருது இது. ஸோ இந்த விருது பேர் பார்த்துங்க ஆர்டர் ஆஃப் ஓமன். அடுத்த முன்னாடி பார்த்தா இந்தியாவுக்கும் ஓமனுக்கும் இடையே வந்து வர்த்தக ஒப்பந்தம். வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சிலில் இந்தியாவின் மூன்றாவது பெரிய ஏற்றுமதி நாடு ஓமன். கடந்த ரெண்டாயிரத்தி ஆறில் அமெரிக்காவுடனான ஒப்பந்தத்துக்கு பிறகு தற்போது முதல் முறையாக இந்தியாவுடன் ஓமன் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது. அண்மை காலங்களில் பிரிட்டன் கூட வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ஐரோப்பிய தடையற்ற வர்த்தக கூட்டமைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஆஸ்திரேலியா கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, மொரிஷியஸ் கூட வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகிய நாடுகளுடன் இந்தியா வந்து தடையற்ற வர்த்தகம் வந்து மேற்கொண்டிருக்காங்க, தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம். ஸோ ஓமன் வந்து ஐந்தாவது நாடு தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை வந்து மேற்கொள்ளதில். ஃபஸ்ட் நாடு வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டனு, அடுத்து வந்து ஐரோப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஆஸ்திரேலியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, மொரிஷியஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இப்போ திரும்ப ஓமன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது ஒப்பந்தத்துடைய சிறப்பம்சம். தொண்ணூத்தெட்டு சதவீத இந்திய ஏற்றுமதி பொருட்களுக்கு முழு வரி விலக்கு வந்து கொடுத்துருக்காங்க ஓமன். அதே போல் இந்தியாவும் பார்த்திங்கன்னா எழுபத்தி ஏழு புள்ளி எழுபத்தி ஒம்பது சதவீத பொருட்களுக்கு வந்து முழு வரி விலக்கு கொடுத்துருக்காங்க. ஓமன் இறக்குமதி பொருளுக்கு மதிப்பு அடிப்படையில் தொண்ணூற்றி நாலு புள்ளி எண்பத்தி ஒரு சதவீதம் வந்து வரி தளர்வு. இந்தியாவிலிருந்து ஏற்றுமதியாகும் ரத்தினங்கள், நகைகள், ஜவுளி, தோல் பொருட்கள், காலணிகள், விளையாட்டுப் பொருட்கள், பிளாஸ்டிக் மரச்சாமான்கள், வேளாண் பொருட்கள் இந்த போன்ற பொருளுக்கு வந்து அஞ்சு முதல் நூறு சதவீதம் வந்து வரி விதிப்பு வந்து இருக்குது முன்னாடி. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாகனங்களுக்கு இந்த பொருட்கள் எல்லாமே முழு வரி விலக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்த ஓமனில் இந்திய ஆயுஷ் துறைக்கு சந்தை அனுமதி. ஓமனில் திறன்மிகு வெளிநாட்டு பணியாளர்கள் பணியமர்த்தப்படுவதில் இந்தியாவுக்கான இடஒதுக்கீட்டில் இருபதிலிருந்து ஐம்பது சதவீதமாக உயர்வு. ஒப்பந்த அடிப்படையில் சேவை வழங்குவோர் தங்கும் காலவரம்பை தொண்ணூறு நாட்களிலிருந்து இரண்டு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேல் வந்து நீட்டிக்க வழிவகை செஞ்சுருக்காங்க. அதே போல் கணக்கியல், வரி விதிப்பு, கட்டுமானம், மருத்துவம் போன்ற துறைகளில் திறன்மிக்க பணியாளர்கள் நுழைவு தங்கும் நிபந்தனைகளில் கூடுதல் தளர்வு. முக்கிய சேவைத் துறைகளில் இந்திய நிறுவனங்களுக்கு நூறு சதவீத அந்நிய நேரடி முதலீடுக்கு வந்து அனுமதி. ஓமனிலிருந்து மார்பிள் இறக்குமதி செய்ய இந்திய நிறுவனங்களுக்கு அனுமதி வரி விலக்குடன் இரண்டாயிரம் டன் வந்து பேரிச்சம்பழமும் வந்து இறக்குமதி. இதான் ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த வேளாண் பொருளுக்கு வந்து வரிச்சலுகை கிடையாது. பால் பொருள், தேயிலை, காஃபி, ரப்பர் உள்ளிட்ட வேளாண் பொருள், சாக்லேட், தங்கம், வெள்ளி நகைகள், காலணி, விளையாட்டுப் பொருட்கள், உலோக கழிவு உள்ளிட்ட முக்கிய பிரிவுகளில் ஓமான் இறக்குமதி பொருட்களுக்கு எந்த வரிச்சலுகையும் கிடையாது அப்படின்னு இந்திய அரசு தெரிவிச்சிருக்கு. ஸோ ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க இதை. ஸோ துணைவேந்தர்கள் நியமன விவகாரம் வந்து பல்வேறு மாநிலத்தில் நடக்குது. அதே போல் கேரளாலையும் நடந்திருக்கு. என்னென்னா ஒரு ரெண்டு பல்கலைக்கழகத்துக்கு வந்து துணைவேந்தர்கள் நியமிக்கிற ஒரு பிரச்சனையில் கேரளா ஆளுநருக்கும் முதல்வருக்கும் இடையே வந்து கருத்து ஒற்றுமை கருத்து வேறுபாடு இருந்துச்சு. அட்டார்னி ஜெனரல் வெங்கட்ரமணி வந்து அதை தெரிவிச்சிருக்காரு, இந்த மாதிரி கருத்து வேறுபாடு இருக்குது அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில். இது தொடர்பாக ஓய்வு பெற்ற நீதிபதி சுதான்ஷு துலியா தலைமையில் வந்து ஒரு குழு வந்து அமைக்கப்பட்டாங்க. அந்த குழுக்கிட்ட வந்து நீங்கள் ரெண்டு பேரும் சீக்கிரம் வந்து ஒரு ஒத்த முடிவு எடுக்கலை அப்படின்னா வேந்தர்களை நாங்களே நியமிக்கணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் தெரிவிச்சிருப்பாங்க. அதன் அடிப்படையில் அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு ஒத்த கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதனால் ஓகே பரவாயில்ல அப்படின்னு நீதிமன்றம் வந்து அவங்கள பாராட்டியிருக்கு. ஸோ கருத்தொற்றுமை வந்து கூடிய விரைவில் வந்து எட்டப்பட்டுருச்சு. அதுக்காக அணுமின் உற்பத்தியில் தனியாருக்கு அனுமதி நாடாளுமன்றத்தில் மசோதா வந்து நிறைவேற்றும். மசோதா மீது மாநிலங்களவையில் வந்து ஏற்கனவே இந்த விவாதத்தில் வந்து பதிலளித்து பேசிய மத்திய அணுசக்தித்துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரி ஆதாரங்களைப் போலின்றி அணுசக்தி என்பது இருபத்தி நான்கு மணி நேரமும் தடையின்றி மின்சாரம் வழங்கக்கூடிய நம்பகமான ஆதாரம். இந்தியாவின் வளர்ந்து வரும் மின்னணு தேவையை பூர்த்தி செய்ய அணுசக்தி துறையை வந்து விரிவுபடுத்த வந்து காலத்தினுடைய கட்டாயம். அதுக்காக தான் வந்து இந்த அணுசக்தியை வந்து தனியார் மயமாக்குறதை பற்றி பேசியிருக்காங்க. மசோதா சட்டமாவதன் மூலம் இதுவரை அரசின் முழு கட்டுப்பாட்டில் இருந்த அணுசக்தி துறையில் தனியார் நிறுவனங்கள் முதலீடுகளும் தொழில்நுட்ப பங்களிக்கும் தொழில்நுட்பமும் பங்களிப்பும் வந்து வழிவகை செய்தது குறிப்பிடத்தக்கதாக இருக்கும். ஸோ இது வரைக்கும் வந்து கவர்மெண்ட் மட்டும் தான் செஞ்சுட்டு இருந்துச்சு. இப்போ தனியார் வரதால நிறையா வந்து மாற்றம் ஏற்படும். அதனால் வந்து இந்தியாவுடைய மின்சார தேவை வந்து பூர்த்தியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தா பிரதமர் முதல்வர்களை பதவி நீக்கும் மசோதா நாடாளுமன்ற குழுவின் கால அவகாசம் நீட்டிப்பு. என்னென்னா பிரதமர், முதல்வர், அமைச்சர்கள் குறைந்தது ஐந்தாண்டு சிறை தண்டனை விதிக்கும் வகையிலான தீவிர குற்ற குற்றச்சாட்டில் வந்து கைதாகி முப்பது நாளுக்கு மேலே சிறையில் இருக்க நேரிட்டால் அவர்களை பதவி நீக்கம் செய்யும் மசோதா குறித்து இந்த கூட்டுக்குழு வந்து ஆய்வு செய்து வருகிறது. மசோதாவை ஆய்வு செய்ய நாடாளுமன்ற கூட்டுக்குழு தலைவர் பாஜக எம்பியுமான அபராஜித சாரங்கி கால நீட்டிப்பு தொடர்பான தீர்மானத்தை வியாழக்கிழமை கொண்டு வந்தார். இந்த தீர்மானம் குரல் வாக்கெடுப்பு மூலம் வந்து நிறைவேற்றப்பட்டது. ஸோ எதுக்காக பிரதமர், முதல்வர், அமைச்சர் இவங்கெல்லாம் வந்து அஞ்சு வருஷம் சிறை தண்டனை விதிக்கிற வகையிலான தீவிர குற்றச்சாட்டில் வந்து கைதாகி முப்பது நாளுக்கு மேலே வந்து சிறையில் இருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து பதவி நீக்கம் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு தான். ஸோ அதில் இந்த மசோதா கொண்டு வரப்பட்டால் விசாரணை தொடங்குவதற்கு முன்பு காவல்துறை நடவடிக்கை மூலமே பதவி நீக்கத்தை எதிர்கொள்ள வேண்டியே இருக்கும். இதை எதிர்க்கட்சி ஆளும் மாநிலங்களில் மத்திய அரசு பயன்படுத்தும் என்று குற்றச்சாட்டி எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. இதன் காரணமாக எதிர்க்கட்சிகள் வந்து கூட்டத்தில் வந்து பங்கேற்கல. இப்போதைய மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்றின் கீழ் வந்து ரெண்டு ஆண்டுகளுக்கு குறையாமல் சிறை தண்டனை பெற்றால் தண்டனை காலம் மற்றும் அதற்கு பிறகு ஆறு ஆண்டுகளுக்கு நாடாளுமன்றம் மாநில பேரவை உறுப்பினராக முடியாதபடி தகுதி நீக்கம் செய்யப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ இப்போ புதிதாக சட்டம் கொண்டு வராங்கன்னா அதில் வந்து அஞ்சு வருஷம் இருக்குது. ஆனால் ஆல்ரெடி இருக்கிற சட்டம் என்ன சொல்லியிருக்குன்னா ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்று மக்கள் பிரதிநிதி சட்டத்தினுடைய கீழ் ரெண்டு ஆண்டுகளுக்கு குறையாமல் சிறை தண்டனை பெற்றால் அது தண்டனை காலம் மற்றும் அதற்கு பிறகு ஆறு ஆண்டுகளுக்கு நாடாளுமன்ற மாநில பேரவையில் வந்து உறுப்பினராக முடியாதபடி தகுதி நீக்கம் பண்ணியிருக்காங்க கரண்ட்டில். அடுத்தா ஐந்து உயர்நீதிமன்றங்களுக்கு புதிய தலைமை நீதிபதிகள்.
கொலிஜியம் வந்து பரிந்துரைச்சிருக்காங்க. பாட்னா, உத்தரகாண்ட், ஜார்க்கண்ட், மேகாலயம், சிக்கிம். திரும்ப படிக்கிறோம். பாட்னா, உத்தரகாண்ட், ஜார்க்கண்ட், மேகாலயம், சிக்கிம் ஆகிய ஐந்து உயர்நீதிமன்றங்களுக்கு புதிய தலைமை நீதிபதிகளின் பெயர்களை வந்து உச்சநீதிமன்ற கொலிஜியம் பரிந்துரைச்சிருக்காங்க. தலைமை நீதிபதி சூரியகாந்த் தலைமையிலான கொலிஜியம் குழு மேற்கொண்ட முடிவுகளின்படி உத்தரகாண்ட் உயர்நீதிமன்ற புதிய தலைமை நீதிபதியாக அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதி மனோஜ்குமார் குப்தா, மேகாலயா உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக மும்பை உயர்நீதிமன்ற நீதிபதி ரேவதி பி மோஹிதே தேரி, ஜார்க்கண்ட் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக மும்பை உயர்நீதிமன்ற நீதிபதி எம் எஸ் சோனாக் பட்னா, உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக ஒடிசா உயர்நீதிமன்ற நீதிபதி சங்கம் குமார் சாஹூ, சிக்கிம் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக கேரளா உயர்நீதிமன்ற நீதிபதி முகமது முஷ்டாக் ஆகியோர் வந்து நியமனம் செஞ்சு பரிந்துரைத்திருக்காங்க. அகைன் படிக்கிறேன், திரும்ப கேட்டுக்கோங்க. உத்தரகாண்டுடைய உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக அலகாபாத்தில் இருக்கிறவர் வந்து மாற்றிருக்காங்க. அவர் பேர் வந்து மனோஜ்குமார் குப்தா. அதே போல் மேகாலயாவில் இருக்க நீதிபதிக்கு மும்பை உயர்நீதிமன்ற நீதிபதி நீதிபதி ரேவதி பி மோஹிதே தேரியை வந்து மாற்றிருக்காங்க. அதே போல் ஜார்க்கண்ட் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக வந்து மும்பை உயர்நீதிமன்ற நீதிபதி எம் எஸ் சோனாக் பட்னா வந்து மாற்றிருக்காங்க. அதே போல் ஒடிசா உயர்நீதிமன்ற நீதிபதி வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா சங்கம் குமார் சாஹூ. அடுத்தது சிக்கிம் உயர்நீதிமன்ற நீதிபதி பற்றி பார்த்தீங்கன்னா கேரளா உயர்நீதிமன்றத்துடைய முகமது முஷ்டாக் அவர் தான் வந்து நியமிச்சிருக்காங்க. இது போக மேகாலயா உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி சௌமன் சென் கேரளா உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இடமாற்றம் செய்யவும் வந்து பரிந்துரைக்கப்பட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு தேவை என்னென்னா ஐந்து ஸ்டேட்டுக்கு வந்து நீதிபதியை வந்து அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க. அந்த அஞ்சு பேரோட பேர் பார்த்துக்கோங்க. அடுத்து ஒற்றுமை சிலையை வடிவமைத்த பிரபல சிற்பி ராம் வி சுதார் வந்து காலமானார். உலகின் மிக உயரமான சிலையான குஜராத்தின் ஒற்றுமை சிலையை வடிவமைத்த புகழ்பெற்ற சிற்பி ராம் வஞ்சி சுதார் இவர் வந்து நூறு வயசு அவர் வந்து இறந்து போயிட்டார். நாட்டின் முதல் உள்துறை அமைச்சர் சர்தார் வல்லபாய் பட்டேலோட கௌரவிக்கிற வகையில் குஜராத்தில் அமைக்கப்பட்டுள்ள உலகின் மிக உயரமான ஒற்றுமை சிலை, நாடாளுமன்ற வளாகத்தில் தியான நிலையில் அமைந்திருக்கும் மகாத்மா காந்தியின் சிலை மற்றும் குதிரை மீது அமைந்திருக்கும் சத்ரபதி சிவாஜியுடைய கம்பீர சிலை ஆகிய வந்து இவர் தான் செஞ்சது குறிப்பிடத்தக்கது. ஸோ உலகெங்கிலும் பல நாடுகளில் நிறுவப்பட்டுள்ள மகாத்மா காந்தி சிலையும் வந்து இவர் தான் வடிவமைச்சிருக்காரு. இவரது கலைப்பணியை பாராட்டி மத்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் பத்மஸ்ரீ விருதும் ரெண்டாயிரத்தி பதினாறில் பத்ம பூஷன் விருதும் வந்து வழங்கி கௌரவிச்சிருக்காங்க. ஸோ பட்டேலுடைய சிலை, அடுத்தது நாடாளுமன்றத்தில் இருக்க காந்தியோட சிலை, அதே போல் குதிரையில் அமைந்திருக்க சத்ரபதி சிவாஜியோட சிலை, அதே போல் பல்வேறு நாட்டில் தான் மகாத்மா காந்தியோட சிலை எல்லாம் இவர் தான் வடிவமைச்சிருக்கு. ஸோ இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் வந்து பத்மஸ்ரீயும் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து பத்ம பூஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ தினமணியில் இருந்த முக்கியமான கண்டனம் அவ்வளோ தான். அடுத்து இந்து தமிழ் போவோம். வயது வந்த மனிதனின் உடலில் மொத்தம் இரநூத்தி ஆறு எலும்புகள் உள்ளன. அதாவது இந்த எலும்பெல்லாம் வந்து முதிர்ந்து நல்லா வளர்ந்த எலும்பு. ஆனால் பிறக்கிற குழந்தை உடம்புல பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபது முதல் முந்நூறு எலும்புகள் இருக்கும். அவை வளரும்போது ஒன்றிணைந்து இரநூத்தி ஆறாக மாறும். மனித உடலின் மிக நீளமான எலும்புன்னு பார்த்தீங்கன்னா தொடை எலும்பு, ஃபீமர் அப்படின்னு சொல்லுவாங்க. தொழில்துறை பாதுகாப்பு மற்றும் சுகாதார இயக்குநரகம் தமிழ்நாடு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறையின் கீழ் செயல்படுகிறது. அப்போது தொழில்துறை பாதுகாப்பு மற்றும் சுகாதார இயக்குநரகம் எந்த துறையின் கீழ் செயல்படுதுன்னா தமிழ்நாடு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறையின் கீழ் தான் வந்து செயல்படுது.
ஸோ இதில் பாருங்கள், தலைமை தேர்தல் அதிகாரி தமிழ்நாடு வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை வாக்காளர் பட்டியல் டிசம்பர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வெளியிட்டிருக்காங்க. இதில் வரை வாக்காளர் பட்டியல் வெளியீடு டிசம்பர் பத்தொம்போது, ஏற்புரைகள் மற்றும் மறுப்புரைகள் காலம் டிசம்பர் பதினொன்று பத்து பத்தொம்போதுலேருந்து ஜனவரி பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருக்குது. திரும்ப ரீ அப்ளிகேஷன் கொடுக்குறது. அறிவிப்பு கட்டம் விசாரணை மற்றும் சரிபார்ப்பு வந்து டிசம்பர் பத்தொம்போதுலேருந்து பிப்ரவரி பத்து வரைக்கும் இருக்குது. இறுதி வாக்காளர் பட்டியல் வந்து பிப்ரவரி பதினேழாம் தேதி வெளியிட போகிறாங்க. என்னென்னா இதில் வரை வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயர் உள்ளதா என்பதை எப்படி தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னா, நீங்கள் என்ன பண்ணணும்னா வாக்குச்சாவடி நிலைய அலுவலர் பிஎல்ஓ வைத்துள்ள வாக்காளர் பட்டியலில் வந்து நீங்கள் சரிபார்க்கலாம். உங்கள் நீங்கள் இருக்கிற ஊரில் பிஎல்ஓ, அதாவது பூத் லெவல் ஆஃபீஸர் ஒருத்தர் இருப்பார். அவர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி என் பேர் வந்து வாக்காளர் பட்டியலில் இடம் பெற்றிருக்கா நீங்கள் கேட்டால் சொல்லுவாங்க. அடுத்து இசிஐ நெட் அப்படின்ற மொபைல் செயலி மூலம் வந்து சரிபார்க்கலாம். அது போக voters dot E C I dot government dot in இணையதளத்தில் வரை வாக்காளர் பட்டியலையும் சரிபார்க்கலாம். தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி மற்றும் சம்பந்தப்பட்ட மாவட்ட தேர்தல் அதிகாரியுடைய இணையதளத்தையும் வந்து சரிபார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் விண்ணப்ப படிவம் வந்து எது எதுக்கு கொடுக்கணும்? படிவம் ஆறு வந்து எதுக்காகனா புதிய வாக்காளர்களுக்கான பதிவு. இப்போ நான் தான் புதுசாக சேர போகிறோம் வாக்காளர் அப்படின்னா படிவம் ஆறு கொடுக்கலாம். படிவம் ஆறு ஏ என்ன சொல்கிறாங்கன்னா, வெளிநாடு வாழ் வாக்காளராக பதிவு செய்ய, நான் வெளிநாட்டில் இருக்கேன், நான் அங்கே தான் வந்து ஓட்டு போடுவேன் அப்படின்னா வெளிநாடு வாழ் வாக்காளராக பதிவு செய்யறதுக்கு படிவம் ஆறு ஏ. படிவம் ஏழு எதுக்குன்னா வாக்காளர் பட்டியலில் பெயர் நீக்கம் செய்ய, என் வாக்காளர்லேருந்து என் பேர் வந்து எடுத்துருங்க அப்படின்னு நீக்கம் பண்ணுறதுக்காக, அதாவது இறந்து போயிட்டாங்க இல்லை இவங்க காலையே காணும் அப்படின்னா அவங்க பேர் எடுத்துறதுக்கு சொல்கிறதுக்கு படிவம் ஏழு. அதே போல் படிவம் எட்டு வாக்காளர் விவரங்கள் புதுப்பிப்பு மற்றும் திருத்தம். இப்போ நான் வந்து ஒரு இடத்துல இருக்கேன் அப்படின்னா வேறு இடத்துக்கு நான் வந்து பர்மனெண்ட்டாக போயிட்டேன் அப்படின்னா, ஆனால் பழைய அட்ரஸ் தான் வந்து என் ஓட்டர் ஐடியில் இருக்குது அப்படின்றப்போ என்னுடைய அட்ரஸ் வந்து மாற்றுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறது தான் படிவம் எட்டு. திரும்ப படிக்கிறேன், இது கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சியில் பொறுத்துகளை கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. படிவம் ஆறு எதுக்குன்னா புதிய வாக்காளருக்கான பதிவு. படிவம் ஆறு ஏ வந்து வெளிநாடு வாழ் வாக்காளர் பதிவு செய்வ. படிவம் ஏழு வந்து வாக்காளர் பட்டியலில் வந்து பெயர் நீக்கம் செய்ய. படிவம் எட்டு வந்து வாக்காளர் விவரம் வந்து புதுப்பிக்கிறதுக்காக. வரை வாக்காளர் பட்டியல் வந்து உங்கள் பெயர் வர வேண்டுமா, அதாவது இல்லையெனில் என்ன செய்ய வேண்டும்? வரை வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயர் இல்லையெனில் படிவம் ஆறை நிரப்பி அதனை உறுதிமொழி படிவத்துடன் சமர்ப்பிக்க வேண்டும். நீங்கள் ஒரு டிக்ளரேஷன் எழுதி வைக்கணும். நான் வந்து என் சுய நினைவோடு எழுதியிருக்கேன், என் பேர் வந்து இதில் இல்லை, ஸோ வந்து என் பேரை சேர்க்கணும் அப்படின்றதுக்காக ஒரு சுய நினைவாக எழுதணும். இதனை வாக்குச்சாவடி நிலைய அலுவலர், அது பிஎல்ஓ இருப்பார்ல, அவரிடம் நேரடியாக சமர்ப்பிக்கலாம். அல்லது voters E C I dot government dot in இணையதளம் மூலமாக இசிஐ நெட் வாயிலாக வந்து ஆன்லைன் மூலமாக சமர்ப்பிக்கலாம். ஸோ மக்கள் பிரதிநிதி சட்டம் ஆயிரத்தி ஐம்பது பிரிவு இருபத்தி நான்கு கீழ் வாக்காளர் பதிவு அலுவலர் எடுத்த முடிவின் மீதும் மாவட்ட நிர்வாக நீதிபதி தேர்தல் அவருடைய மேல்முறையீடு வந்து செய்யலாம். நீங்கள் இதில் எதுவும் வந்து உங்களுக்கு வந்து தப்பாக தோணுச்சு அப்படின்னா, ஸோ வந்து இந்த வாக்காளர் வரை வாக்காளர் பட்டியல் பற்றி நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு, சாரி இதை பற்றி எதுவுமே தெரியாமல் இருப்பாங்க. ஸோ அவங்ககிட்ட கொஞ்சம் சொல்லி எடுத்து சொல்லி கொஞ்சம் அவேர்னஸ் வந்து க்ரியேட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து வரை வாக்காளர் பட்டியல் வெளியிட்டிருக்காங்க, உங்கள் பேர் இருக்கான்னு போய் செக் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா என்னென்ன பண்ணணுன்ற வழிமுறையை வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுங்க முடிஞ்ச அளவுக்கு.
திருக்கழுக்குன்றம் வேதகிரீஸ்வரர் மலைக்கோயில் அருகே பல்லவ மன்னன் முதலாம் மகேந்திரவர்மனால் கிபி ஏழாம் நூற்றாண்டில் ஒரே பாறையை குடைந்து உருவாக்கப்பட்ட உருக்கல் மண்டபம் அழகிய சிற்பங்கள் தூண்களுடன் பழமையான குடைவரை கோயிலாக விளங்குகிறது. அப்போது திருக்கழுக்குன்றத்தில் இருக்க வேதகிரீஸ்வரர் கோயில் யார் கட்டினதுன்னா முதலாம் மகேந்திரவர்மன் தான் கட்டியிருக்கார். அடுத்த ஒரு பொன்மொழி, உன்னால் முடியும் என்று எண்ணுவதையோ முடியும் என்று கனவு காண்பதையோ துணிந்து தொடங்கு, உனது துணிவிலேயே அறிவும் ஆற்றலும் மந்திரமும் அடங்கியுள்ளன. கதையை வந்து சொல்லியிருக்காரு. கீழடி அகழாய்வு அறிக்கையை வெளியிட மாநிலங்களவையில் திமுக எம்பி வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. என்னன்னா, கடந்த இரண்டாயிரத்தி பதிமூணு இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் இந்த ஆய்வுகள் தொல்பொருள் ஆய்வாளர் கே அமர்நாத் ராமகிருஷ்ணா தலைமையில் தான் வந்து நடத்தப்பட்டு வந்தன. அப்போது கீழடி அகழாய்வு யாருடைய தலைமையில் தொடங்கப்பட்டது அப்படின்னா கே அமர்நாத் ராமகிருஷ்ணா. ஆய்வு தொடங்கிய ரெண்டு ஆண்டுகளிலேயே அங்கு பழங்கால பழங்காலத்தைச் சேர்ந்த ஏழாயிரத்தி ஐநூறு பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. ஆனால் இரண்டு ஆண்டுகளிலேயே கே அமர்நாத் ராமகிருஷ்ணன் வந்து இடமாற்றம் செய்யப்பட்டார். உயர்நீதிமன்ற உத்தரவின் பேரில் இரண்டாயிரத்தி பதினேழில் வந்து மீண்டும் பணிகள் தொடங்கப்பட்டு அங்கு கூடுதலாக பதினைந்தாயிரம் பொருட்கள் வந்து அகழாய்வு மூலம் சேகரிக்கப்பட்டன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அமர்நாத் ராமகிருஷ்ணா சென்னை மண்டல தொல்பொருள் ஆய்வுத்துறை கண்காணிப்பாளராக வந்து பொறுப்பேற்ற போது தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு பக்கங்கள் கொண்ட அறிக்கை வந்து சமர்ப்பித்தார். இந்த அறிக்கை வந்து மக்கள் பார்வைக்காக வெளியிடப்படும் என்று மத்திய அரசு உறுதியளிச்சிச்சு. ஆனால் இது வரைக்கும் வந்து அதை வெளியிடலை. ஸோ அதை வந்து வெளியிடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது எப்போ வந்து கீழடியோட முதல் கட்ட அகழாய்வு தொடங்குச்சுன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு. அப்போ யார் தலைமையில் தொடங்குச்சுன்னா கே அமர்நாத் ராமகிருஷ்ணா தலைமையில். அதுக்கப்புறம் அகைன் வந்து ஸ்டாப் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினேழு வந்து திரும்பவும் வந்து அகழாய்வு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ கீழடியில் பத்தாம் கட்ட அகழாய்வு வந்து நடந்துகிட்ருக்கு. ஃபிஃபா உலகக்கோப்பை கால்பந்து சாம்பியன் பட்டம் வெல்லும் அணிக்கு நானூற்றி ஐம்பது கோடி பரிசு. நடப்பு champion Argentina, Brazil, France, Spain, Germany உள்ளிட்ட நாற்பத்தெட்டு அணிகள் பங்கேற்கும் இருபத்தி மூன்றாவது ஃபிஃபா உலக கோப்பை கால்பந்து தொடர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் பதினொன்று முதல் ஜூலை பத்தொன்பது வரை அமெரிக்கா, கனடா, மெக்சிகோ ஆகிய மூணு நாடுகள் வந்து நடக்குது. இந்த தொடருக்கான பரிசு தொகையாக ஃபிஃபா அறிவித்துள்ளது எவ்வளோனா இதன்படி ஆறாயிரம் கோடி மொத்த பரிசு தொகை. இதில் ஃபஸ்ட்டு இடத்த பிடிக்கிறவங்க வந்து நானூற்றி ஐம்பது கோடி. ஸோ ஃபிஃபா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்கே நடக்க போகுதுன்னா அமெரிக்கா, கனடா, மெக்சிகோ ஆகிய மூணு நாட்டில் தான் நடக்குது. நாற்பத்தெட்டு அணி பங்கேற்கிறாங்க. இது வந்து இருபத்தி மூன்றாவது ஃபிஃபா உலகக்கோப்பை கால்பந்து தொடர். மொத்தம் ஆறாயிரம் கோடி பரிசு தொகை. ஃபஸ்ட் ப்ரைஸ்க்கு வந்து நானூற்றி ஐம்பது கோடி. அடுத்ததாக ஐயாயிரம் ஆண்டு இந்து மத கலாச்சாரத்தின் பிரதிபலிப்பாக திருப்பதியில் முப்பத்தி ஐந்தாயிரம் கோடியில் ஆன்மீக நகரம் ஆயிரத்தி நானூறு ஏக்கரில் ஆந்திரா சுற்றுலாத்துறை வந்து அமைக்கிறது. ஆந்திராவில் ஐயாயிரம் ஆண்டு இந்து மத கலாச்சாரத்தை வந்து பிரதிபலிக்கிற வகையில் ரேணிகுண்டாவில் ஆன்மீக நகரம் அமைக்கிறது. எங்கே? ரேணிகுண்டா, ஆந்திரா. ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு ஆலோசனையின்படி டெல்டா டவுன்ஷிப் நிறுவனம் திருப்பதியில் ஆன்மீக நகரத்தை வந்து உருவாக்க முன்வந்துள்ளது. மொத்தம் முப்பத்தஞ்சாயிரம் கோடி ஆயிரத்தி நானூறு ஏக்கரில் வந்து அமைக்க. ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், டிசம்பர் பத்தொன்பதாம் தேதிக்கான தினமணி மற்றும் இந்து தமிழ் வந்து முக்கியமான நடப்பு நிகழ்வுகள். தொடர்ந்து சேனலில் வந்து ஆதரவு கொடுங்க. சேனலை பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.